வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ரொம்ப ஆழமான கேள்விக்குள்ள போக போறோம். நீங்க யார்? இல்ல இல்ல உங்க பேரு, உங்க வேலை அதையெல்லாம் நான் கேக்கல. அது எல்லாத்தையும் தாண்டி உண்மையிலே நீங்க யார்? இந்த கேள்விய மையமா வச்சு ரமண மகரிஷியோட போதனைகளை நாம ரொம்ப விரிவாக அலச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை வச்சுதான் இந்த உரையாடலை முன்னெடுத்துட்டு போக போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, அவரோட வாழ்க்கை வரலாற்றை சொல்றது மட்டும் இல்ல, அவர் சொல்ற அந்த உண்மையான நான், அதாவது பிரபஞ்ச உணர்வு, அது ஒண்ணு. அப்புறம் நம்ம மனசு தினமும் உருவாக்குற இந்த தனிப்பட்ட நான், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்க முயற்சி செய்ய போறோம். இது ஒரு தத்துவ பயணம்னே சொல்லலாம்.
ஆமா, கரெக்ட். அது மட்டும் இல்லாம இந்த நான் யார் விசாரணைய எப்படி ஒரு தியான முறையா பயன்படுத்துறது, இந்த பயணத்துல என்னென்ன சவால்கள் வரும், அப்புறம் பக்தி மாதிரி மத்த ஆன்மீக பாதைகள் எல்லாம் இது கூட எப்படி இணையுது, இதையெல்லாம் கூட நாம ஆழமா பார்க்க போறோம்.
அருமை. அப்போ கதையா அதோட தொடக்கத்துல இருந்தே ஆரம்பிப்போம். வருஷம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. வெங்கடராமன் ஒரு சாதாரண இளைஞர், வயசு வெறும் பதினாறு தான். அவருக்குள்ள திடீர்னு ஒரு பயங்கரமான மரண பயம் வருது.
அது வெறும் பயம் இல்ல, நான் செத்துட்டு இருக்கேன்னு ஒரு உடல் ரீதியான அனுபவம். ரொம்ப தீவிரமா உணர்றாரு. ஆனா பாருங்க, அந்த பயத்துல அவர் மூழ்கிடல, ஒரு விசித்திரமான காரியத்தை செய்யறாரு.
ஆமா, தரையில படுத்துக்கிட்டு மரணத்தை அவரே வரவேற்கிறார். கை காலையெல்லாம் இறுக்கிக்கிட்டு மூச்ச புடிச்சுக்கிட்டு, சரி இந்த உடல் செத்து போச்சு, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கவனிக்க ஆரம்பிக்கிறாரு.
பாக்குறதுக்கு ஒரு நாடகம் மாதிரி தோணலாம். ஆனா அவருக்குள்ள அது ரொம்ப ரொம்ப தீவிரமா நடக்குது. உடல் ஒரு சவம் மாதிரி ஆயிருச்சு. ஆனா உள்ளுக்குள்ள அந்த நான்ங்கிற உணர்வு மட்டும் இன்னும் இருக்கு. அப்போ அந்த நான் யாரு? அதுதான் கேள்வி.
வடிவமே இல்லாத ஒரு எல்லையற்ற உணர்வு நிலை மட்டும் மிச்சம் இருக்கு. அதுதான் உண்மையான நான் அப்படின்னு உணர்றாரு.
ஆமா, அந்த அனுபவத்துக்கு பிறகு பழைய வெங்கடராமன் இல்ல. அவர் எல்லாத்தையும் திறந்துட்டு அருணாச்சலத்துக்கு வந்துடுறாரு. அதுதான் ரமண மகரிஷியோட உதயம்.
அந்த அனுபவம் தான் அவரோட எல்லா போதனைகளுக்கும் அடித்தளமா இருக்குது.
கரெக்ட். இதுல இருந்து தான் அவர் நான் அப்படிங்கறத ரெண்டா பிரிக்கிறார். ஒன்னு உண்மையான நான், அதுதான் ஆத்மா, பிரபஞ்ச உணர்வு. அது வந்து தனிப்பட்டது கிடையாது. உங்களுக்கு, எனக்கு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரே உணர்வு அது.
அப்போ ரெண்டாவது?
ரெண்டாவது தான் அகங்கார நான். இது நம்ம மனசு உருவாக்குற ஒரு கதை. நம்ம பேரு, படிப்பு, பெருமை, அவமானம், சந்தோஷம், கோபம் எல்லாமே இது ஒரு கற்பனை அடையாளம்.
ஓ, அப்போ நாம அன்றாட வாழ்க்கையில உணர்ற அத்தனை உணர்ச்சிகளும் சந்தோஷமும் வலியும் எல்லாமே இந்த ரெண்டாவது, அதாவது அகங்கார நானோட நாடகங்கள் தானா? ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும்போது வர சந்தோஷம், இல்ல ரோட்ல யாராவது ஓவர்டேக் பண்ணும்போது வர்ற கோபம், இதெல்லாம் அந்த உண்மையான நானே சேர்ந்தது இல்லையா?
மிகச்சரியா பிடிச்சிங்க. ரமணரோட பார்வையில இதெல்லாமே அந்த மனசு உருவாக்குன நானோட ஆட்டம்தான். உண்மையான நான்கிறது இந்த நாடகங்கள் எல்லாம் சும்மா கவனிச்சிட்டு இருக்கிற ஒரு சாட்சி மட்டும்தான்.
அதை விவரிக்க வார்த்தைகளே பத்தாது. அதனால தான் அவர் வந்து சத், சித், ஆனந்தம் அப்படிங்கிற சொற்களை பயன்படுத்துறாரு.
சத் சித் ஆனந்தம்.
ஆமா. சத்துனா மாறாத உண்மையான இருப்பு. சித்னா தூய உணர்வு. ஆனந்தம்னா எந்த காரணமும் இல்லாத இயல்பான பேரானந்தம்.
அப்போ ஆனந்தம்ங்கிறது நம்ம தேடி அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அது ஏற்கனவே நம்மளோட இயல்பா இருக்கு. ஆனா இந்த அகங்கார நான் போடுற சத்தத்துல அது நமக்கு கேட்காம போயிடுது, அப்படித்தானே?
அதேதான். ஒரு தெளிவான ஓடைக்கு அடியில பல பலன்னு கற்கள் இருக்கிற மாதிரி. மேல தண்ணி கலங்களா ஓடும்போது அந்த கற்கள் தெரியாது. தண்ணி தெளிஞ்சதும் கற்கள் தானாவே பிரகாசிக்கும். நாம கற்களை உருவாக்க வேண்டாம், தண்ணிய கலங்காம பாத்துக்கிட்டா போதும்.
அந்த நீரை கலங்க வைக்கிறது தான் அகங்காரம்.
சரியா சொன்னீங்க.
இது ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இந்த கலங்கின தண்ணிய தெளிவுபடுத்தி அந்த உண்மையான நானை உணர அவர் காட்டுற வழி என்ன? இங்கெல்லாம் அவரோட புகழ்பெற்ற நான் யார் விசாரணை முறை வருதுன்னு நினைக்கிறேன். அது எப்படி செய்யறது?
நிச்சயமா. இந்த நான் யாருங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான பதில தேடுற ஒரு தத்துவ கேள்வி கிடையாது. இது வந்து மனசோட மூலத்தை கண்டுபிடிக்கிற ஒரு அகப்பயிற்சி. ஒரு துப்பறிவாளர் எப்படி தடைய பின்பற்றி போவாரோ அதே மாதிரி நீங்க நான்கிற எண்ணத்தை பின்பற்றி அது எங்கிருந்து கிளம்புதுன்னு பார்க்கணும்.
இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நான்கிற எண்ணத்தோட மூலத்தை எப்படி தேட முடியும்?
சரி, நீங்க அமைதியா உட்கார்ந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மனசுல பல எண்ணங்கள் ஓடும். மதியம் என்ன சாப்பாடு, நேத்து அவர் ஏன் அப்படி பேசினாரு, இப்படி பலதும் ஓடும். எந்த எண்ணம் வந்தாலும் சரி, அதை அடக்கவோ விரட்டவோ முயற்சி செய்யாதீங்க. பதிலா இந்த எண்ணம் யாருக்கு வருதுன்னு உங்களுக்குள்ளேயே கேளுங்க.
பதில் உடனே எனக்கு வருதுன்னு தான் தோணும்.
ஆமா, அடுத்த கணமே அந்த நான் யாரு அப்படின்னு மறுபடியும் மூல கேள்விக்கே உங்க கவனத்தை திருப்பணும். இப்படி செய்யும்போது என்ன நடக்குதுன்னா, நீங்க எண்ணங்கள்ல இருந்து உங்க கவனத்தை விலக்கி அந்த எண்ணங்களை உணர்ற மையப்புள்ளிக்கு கொண்டு வரீங்க.
ஓ, எண்ணங்களோட ஓடாம அதுங்க ஆரம்பிக்கிற இடத்துலயே நிக்கிறோம்.
கரெக்ட்.
நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இருந்து ஒரு உதாரணம் இப்ப ஞாபகத்துக்கு வருது. நீங்க ஒரு பரபரப்பான நகரத்துல உங்க ரூம்ல அமைதியா உட்கார்ந்திருக்கீங்க. வெளியில வாகன சத்தம், பக்கத்து வீட்ல டிவி சத்தம், மனசுக்குள்ள நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை பத்தின கவலைகள், ஒரு மாதிரி மனக்குழப்பம். அந்த நேரத்துல நான் யார் அப்படின்னு உங்களுக்குள்ள கேக்குறீங்க.
ம் சொல்லுங்க, நல்ல உதாரணம் அது.
ஏன்னு தோணலாம். அது உங்க உறவு, அதுவும் நீங்க இல்ல. இப்படி ஒவ்வொரு அடையாளமா வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒவ்வொன்னா நீக்கிட்டே போறீங்க. கடைசில எல்லா அடையாளமும் எண்ணமும் கரைஞ்சதுக்கு அப்புறம் அங்க என்ன மிஞ்சும்? ஒரு ஆழமான அமைதியான வெறும் இருக்குங்கிற உணர்வு, அந்த சத்தத்துக்கு அடியில இருக்கிற மௌனம். இதுதான் அந்த அனுபவமா?
ரொம்ப அருமையா விளக்குனீங்க. அதுதான் அதோட சாரம். ரமணரோட கருத்துப்படி மனசுக்குன்னு தனியா சக்தி கிடையாது. அது வந்து ஆத்மாங்கிற உண்மையான நான்ல இருந்து சக்தியை வாங்கி தான் இயங்குது. கரண்ட் இல்லாம ஃபேன் சுத்த முடியாத மாதிரி.
ம்
நான்கிற எண்ணத்தோட மூலத்தை தேடி நீங்க உள்ள போக போக அந்த எண்ணம் அதோட மூலமான ஆத்மாவுல கரைஞ்சு போயிடும். இது மனசை கொல்றதில்ல, மனசோட உண்மையான இயல்பை கண்டுபிடிக்கிறது.
இது கேக்குறதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா இத நடைமுறையில செய்ய முயற்சி செய்யும் போதுதான் அசலான சவாலே ஆரம்பிக்கும். எண்ணங்கள் ஒண்ணு பின்னால ஒண்ணு வந்துட்டே இருக்குமே. ஒரு பத்து செகண்ட் கூட கவனம் சிதறாம இருக்கிறது கஷ்டம். இந்த கவனச்சிதறல்களை எப்படி சமாளிக்கிறது?
இதுதான் இதுதான் இந்த பாதையில இருக்கிற மிக முக்கியமான கேள்வி. இதைத்தான் எல்லாருமே கேட்பாங்க. இங்க ரமணரோட பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவர் வந்து எண்ணங்களோட சண்டை போட சொல்லல. எண்ணங்களே வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சாலே அதுவே இன்னொரு எண்ணம் தான். அது மனசை இன்னும் பலவீனப்படுத்தும்.
அப்போ என்னதான் செய்யறது?
எந்த எண்ணம் வந்தாலும் சரி, அது ஒரு கோபமான எண்ணமா இருக்கலாம், சந்தோஷமான நினைவா இருக்கலாம், அதை தடுக்காதீங்க. அது வரட்டும். வந்த உடனே அதை ஒரு சாட்சியா கவனிச்சு இந்த எண்ணம் யாருக்கு வருகிறதுன்னு மட்டும் கேளுங்க. பதில் எனக்குன்னு வந்ததும் திரும்பவும் அந்த நான் யாருன்னு மூலத்துக்கு திரும்பிடுங்க.
ஓ.
ஒவ்வொரு தடவையும் கவனம் சிதறும் போதும் அதையே ஒரு கருவியா பயன்படுத்திக்கணும், மூலத்துக்கு திரும்புறதுக்கு.
அப்போ ஒவ்வொரு கவன சிதறலும் ஒரு தோல்வி கிடையாது. அது வந்து மறுபடியும் மூலத்துக்கு திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பு.
அதுங்க வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். நீங்க வானம் மாதிரி நிலையா இருந்து அதுங்க வர்றதையும் போறதையும் கவனிக்க பழகணும். நாளடைவுல அந்த மேகங்கள் உங்களை பாதிக்காதுன்னு ஒரு புரிதல் வந்துரும்.
எண்ணங்களோட ஓட்டத்தை நிறுத்துறது நோக்கம் இல்ல.
இல்ல, எண்ணங்களோட ஆதிக்கத்திலிருந்து விடுபடுறது தான் நோக்கம்.
இது ஒரு வழி. ஆனா எல்லார்னாலையும் இப்படி ஒரு கூர்மையான அகப்பயணத்தை மேற்கொள்ள முடியுமா? இது மட்டும்தான் ஒரே வழியா, இல்ல வேற பாதைகளும் இருக்கா?
இல்ல இல்ல, ரமணர் இதை மட்டுமே ஒரே வழின்னு சொல்லல. ஏன்னா எல்லாருடைய இயல்பும் ஒன்னா இருக்காதுன்னு அவருக்கு தெரியும். அதனால பக்தி மார்க்கம், அப்புறம் முழுமையான சரணாகதி, இதுவும் அதே இலக்கை அடைய சரியான பாதைகள் தான் அப்படிங்கிறாரு.
ஸ்வய விசாரணைக்கும் சரணாகதிக்கும் என்ன தொடர்பு? ரெண்டும் வேற வேற துருவங்கள் மாதிரி தெரியுதே.
பார்க்கறதுக்கு தான் அப்படி. நோக்கம் ஒண்ணுதான். சுய விசாரணையில நான் யாருன்னு கேட்டு அகங்காரத்தோட மூலத்தை தேடி அதை கரைக்கிறோம். சரணாகதியில நான் ஒண்ணுமில்ல, எல்லாமே நீதான்னு ஒரு உயர் சக்தி கிட்ட நம்ம அகங்காரத்தை முழுசா ஒப்படைச்சிடுறோம். நான் செய்யறேன், இது என்னுடையதுங்கிற எண்ணத்தையே விட்டுடுறோம்.
அதாவது சுய விசாரணையில நானே தேடி அழிக்கிறோம், சரணாகதியில நானே நாமாகவே முன் வந்து இழக்கிறோம். ரெண்டுலயுமே அகங்காரம் கரையுது.
அதேதான். ரெண்டு ட்ரெயின் வேற வேற திசையிலிருந்து வந்தாலும் ஒரே ஸ்டேஷனை தான் அடையுது. சிலருக்கு பகுத்தறிவு பாதை, அதாவது சுய விசாரணை எளிதா இருக்கலாம். சிலருக்கு உணர்வுபூர்வமான பக்தி மார்க்கம் சரியா இருக்கலாம்.
ம் சரி.
இவை ஒண்ணுக்கொண்ணு எதிரானது கூட இல்ல. உங்க பாரத்தை எல்லாம் கடவுள்கிட்ட இறக்கி வச்சுட்டு அமைதியான மனசோட சுய விசாரணை செஞ்சா அது இன்னும் சக்தி வாய்ந்ததா மாறும்.
ம்.
குருவோட பங்கு பத்தி உங்க குறிப்புகள்ல இருந்துச்சு. ரமணரோட போதனைகள்ல குருவோட இடம் என்ன?
ரமணரை பொறுத்த வரைக்கும் குரு ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஆனா அவர் குருவை ஒரு மனித உடலா மட்டும் பார்க்கல. உண்மையான குரு வெளியிலயும் இருக்காரு, நமக்கு உள்ளேயும் இருக்காரு. அந்த உண்மையான நான் அல்லது ஆத்மா தான் சத்குரு.
அப்போ வெளியில இருக்கிற குரு?
வெளியில இருக்கிற மனித குரு நம்ம உள்ள இருக்கிற அந்த குருவை தட்டி எழுப்புற ஒரு கருவி.
அவர் வார்த்தைகளால போதிக்கிறத விட மௌனத்தின் மூலமா அதிகம் போதிச்சார்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது எப்படி சாத்தியம்?
ஆமா, அவரே சொல்லுவாரு, வார்த்தைகள் ஏற்கனவே இருக்கிற எண்ணங்களைத்தான் தூண்டும். ஆனா மௌனம் மனச கடந்து நேரா இதயத்தோட பேசும்னு. ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் இரும்பை ஈர்க்கிற மாதிரி ஞானமடைந்த குருவோட மௌனமான பிரசன்னம் சீடரோட மனச அமைதிப்படுத்திடும். அவங்கள அவங்களோட உண்மையான இயல்பை நோக்கி ஈர்க்கும்.
சரி, இதுவரைக்கும் நாம இந்த முறையோட சிறப்புகளை பார்த்தோம். இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த சுய விசாரணை முறை எல்லாருக்கும் பொருந்துமா? இல்ல இது சிலருக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா? இது பத்தி ஒரு விமர்சன பார்வையும் உங்க குறிப்புகள்ல இருந்துச்சு.
இது ஒரு நேர்மையான கேள்வி. ரமணரோட சுயவிசாரணை முறை ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்கிறதுல சந்தேகமே இல்ல. ஆனா எல்லாருக்கும் இதுதான் சரியான தொடக்கமா இருக்குமான்னது அது ஒரு விவாதத்துக்குரிய விஷயம்தான். குறிப்புகள்ல குறிப்பிட்டிருந்த மாதிரி மனதளவுல ஸ்திரத்தன்மை இல்லாத ஒருத்தருக்கு நான் யார் அப்படிங்கிற ஆழமான கேள்வி இருக்கிற குழப்பத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம் இல்லையா?
ஹம்.
இல்லனா நான் ஞானமடைய போறேங்கிற எண்ணமே ஒரு புது ஆன்மீக அகங்காரத்தை உருவாக்கிடுற அபாயமும் இருக்கு.
அப்போ இதுக்கு மாற்று அணுகுமுறைகள் என்னவா இருக்க முடியும்?
உதாரணத்துக்கு டிக்நாட் ஹான் மாதிரி புகழ்பெற்ற பௌத்த குருமார்களோட போதனைகளை எடுத்துக்கிட்டா அவங்க கவனத்துடன் இருத்தல், அதாவது மைண்ட்ஃபுல்னஸ ரொம்ப வலியுறுத்துறாங்க. அதாவது மனசுல ஒரு எண்ணம் வரும்போது அதோட மூலத்தை ஆராயறதுக்கு பதிலா அந்த எண்ணத்தை எந்தவித மதிப்பீடும் இல்லாம, நல்லது கெட்டதுன்னு முத்திரை குத்தாம, அது வர்றதையும் கொஞ்ச நேரம் இருக்கிறதையும் மறைஞ்சு போறதையும் சும்மா கவனிக்கிறது.
ஓ, ஒரு நதிக்கரையில உட்கார்ந்து ஆத்துல மிதந்து போற இலைகளை பாக்குற மாதிரி, அந்த இலைகளோட சேர்ந்து நாமும் போகாம கரையிலிருந்து கவனிக்கிறது.
மிகச்சரியான உவமை. இதன் மூலியமா எண்ணங்களோட நம்ம அடையாளப்படுத்திக்காம அவற்றுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு இடைவெளியை உருவாக்குறோம். இது மனசை அமைதிப்படுத்தவும் ஒரு ஸ்திரத்தன்மை அடையவும் ரொம்ப உதவும். சிலருக்கு இந்த ஸ்திரத்தன்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் ரமணரோட சுய விசாரணைக்குள்ள நுழையிறது இன்னும் பாதுகாப்பா பயனுள்ளதா இருக்கலாம்.
அப்போ உச்சியை அடைய பல பாதைகள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாதை பொருந்தும்.
ஆமா, அதுதான் விஷயம்.
சரி, இந்த விரிவான உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்திகளை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, நமக்கு ரெண்டு நான் இருக்கு. ஒன்னு மனசால உருவாக்கப்பட்ட அகங்கார நான். இன்னொன்னு எல்லாத்துக்கும் அடிப்படையான மாறாத பிரபஞ்ச உணர்வான உண்மையான நான்.
இரண்டாவதா, நான் யார் அன்னோது பதிலுக்கான கேள்வி இல்ல. அது வந்து கவனத்தை வெளியிலிருந்து உள்ள திருப்பி எண்ணங்களோட மூலத்தை கண்டுபிடிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
கவனச்சிதறல்கள் வரும்போது அதோட போராடாம இந்த எண்ணம் யாருக்கு வருதுன்னு கேட்டு ஒவ்வொரு சிதறலையும் மூலத்துக்கு திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பா பயன்படுத்தணும்.
கடைசியா சுயவிசாரணை, பக்தி, சரணாகதி, தியானம்னு பல பாதைகள் இருந்தாலும் நோக்கம் ஒண்ணுதான். அந்த சின்ன குறுகிய அகங்கார நான்கிற சிறையிலிருந்து விடுபட்டு நாம உண்மையான எல்லையற்ற இயல்பான அந்த சச்சித் ஆனந்தத்தை உணருவது.
நாம விடை பெறுறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
ம் ரமணர் சொல்றாரு, நம்ம ஐம்புலன்களால நாம உணர்ற இந்த உலகம் மனசோட ஒரு தோற்றம், கிட்டத்தட்ட ஒரு நீண்ட கனவு மாதிரி. அதே நேரத்துல நீங்க நான்னு உறுதியா நம்புற உங்க தனிப்பட்ட அடையாளம், உங்க கதை, உங்க ஆளுமை, இதுவும் மனசோட ஒரு உருவாக்கம்தான். இப்ப சிந்திச்சு பாருங்க, இந்த ரெண்டு கற்பனைகளும், அதாவது நீங்க பார்க்கிற வெளி உலகமும் உங்களை பத்தி நீங்க நினைக்கிற அக உலகமும் உண்மை அல்லன்னு ஒரு கணம் உணர்ந்தா, அந்த ரெண்டு திரைகளும் விலகும்போது அங்க என்ன மிச்சம் இருக்கும்? அந்த மீதம் இருக்கும் யதார்த்தத்தோட தன்மை என்னவா இருக்கும்? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.